வணக்கம். You are in Life Designs with BKK. இன்றைக்கு ஒரு புது செய்தியோடு உங்களை பார்க்கலான்னு. பெரும்பாலான வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த கடன் தொல்லை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. சில பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஃபர்தராக சில பரிகாரங்கள், சில விஷயங்கள் how to overcome this அப்படின்னு சொல்லி பேசலான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சமாதான தியானம் பண்ணணும். ஃபஸ்ட் யோசனை பண்ணுங்கள், இந்த பணத்தை அடைக்க நம்மகிட்ட வழி இருக்கா? நிறைய தோணும், எனக்கு வழியே கிடையாது அப்படின்னு. புரிஞ்சா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. சொல்யூஷன் இல்லாத விஷயமே கிடையாது. அதனால் அதை நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது என்னென்னா சமாதான தியானம். அது சமாதான தியானம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, இப்போ 2-3 விஷயம். கடன் வாங்கணும் இல்லையா, அதை கொடுக்க முடியல. கடன் கொடுத்தவர்கள் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. அவங்களுக்கு மனசு கஷ்டப்பட்டு அவங்க திட்டுறாங்களோ சண்டை போடுறாங்களோ பதில் சொல்லிகிட்ருக்கோம். இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, 2 விஷயம் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு அந்த கடன் வாங்கினவங்கள thank பண்ணணும். அவங்க கடன் வாங்கலை, ரொம்ப நன்றி, நீங்கள் கொடுத்த பணத்துக்கு விரைவில் உங்களுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேன், ரொம்ப நன்றி, எனக்கு கடன் கொடுத்ததற்கு விரைவில் உங்களுடைய பணம் நான் திரும்ப கொடுத்து விட்டேன். இது நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். ஓகே, சொல்லிவிட்டு 5 நிமிஷம் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இதை பண்ணும். ரெண்டாவது, உங்கள் மனசில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கோபம், வருத்தம் எல்லார் பேர்லேயும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், உங்கள் ஹஸ்பண்ட் பேரில் ஒரு கோபம் இருக்கும், பொண்ணு பேரில் ஒரு கோபம் இருக்கும், ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் பேரில் கோபம் இருக்கும். இந்த மாதிரி கோபங்கள் நிறைய இருக்கும், வருத்தங்கள் இருக்கும். அந்த வருத்தத்தெல்லாம் சமாதானப்படுத்திட்டு மனசுலேருந்து எடுக்க பார்க்கணும். என்ன செய்யணும் அதுக்குன்னா, என் கணவர் மிக்க நல்லவன், நன்றி. என் மனைவி மிக்க நல்லவன், நன்றி. இதே தான் சொல்லணும். நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். 2 பேருக்கும் அவங்களுடைய பேரை சொல்லி, கணவனாக இருந்தாலும் மனைவி, மனைவியாக இருந்தாலும் கணவன். அதை தவிர குழந்தைகள் வந்து ரொம்ப சில டைம் தொந்தரவு பண்ணிடும். அதனால் அந்த குழந்தைகளை பற்றி நீங்கள் ஒவ்வொருத்தர் பேராக, இல்லை ஒரு ஃப்ரெண்டு உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டா, அந்த ஃப்ரெண்டை உன்னை நான் மன்னிச்சிட்டேன், நிஜமாகவே மன்னிக்கணும். நீங்கள் வேறு வழியே கிடையாது. இந்த கோபத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? இந்த கோபத்தை மனசில் வச்சு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் நம்ம கெடுதல் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. We are not capable, we should not do it. அதனால் அந்த ஃப்ரெண்டை மன்னிச்சிட்டேன். நிஜமாகவே மன்னிக்கணும், சமாதானமாக போகணும். இதுதாங்க உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப் வரத்துக்கு. நீங்கள் சொன்ன இந்த விஷயத்த ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஒரு நோட் புக் எடுத்து யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரெல்லாம் எழுதி அதில் மினிமம் ஒரு 55 டைம்ஸ் நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும்? ராமசாமிக்கு பணம் முழுதும் கொடுத்து முடிந்தாகிவிட்டது இப்போதே, நன்றி நன்றி ராமசாமிக்கு இந்த பணத்தை என்ன பணமோ கொடுத்து முடித்தாகிவிட்டது, நன்றி. 55 தினம் அதை எழுதணும். கண்டினியூஸாக 21 டேஸ் பண்ணுங்க. அதை 21 டேஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். தேர்டு டே, செவன்த் டே இதெல்லாம் ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியும். ஆனால் பர்சனல் சில விஷயங்கள் நான் செஞ்சு எனக்கு நடந்திருக்கு. எனக்கு நடக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த பரிகாரம்லாம் சொல்லிகிட்ருக்கேன். மன்னிச்சு விட்டுடணும். யார் மேலேயும் கோபம் இருக்கக்கூடாது, வருத்தம் இருக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் உங்களை மன்னிச்சுக்கோங்க, உங்களை புரிஞ்சுக்கோங்க. நான் நல்லவள், என் கோபம் எல்லாம் எனக்கு தணிந்தது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். I am happy, peaceful, healthy now. I have plenty of money now. இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். I am happy, healthy, peaceful now. I have plenty of money now. I am happy, healthy and peaceful now. Plenty of money now. நான் சந்தோஷமாகவும் ஆரோக்கியத்துடன் மன அமைதியோடும் இப்போதே இருக்கின்றேன். என்னிடம் இப்போது நிறைய பணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ரிப்பீட் பண்ணி சொல்லிகிட்டே வரணும். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 108 தரம் உட்கார்ந்த இடத்துல சொல்லுங்களேன். வேறு எதுவும் நினைக்காம. நிறைய சிந்தனை குறுக்க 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 ஓடும், அதெல்லாம் நிறுத்தி இந்த ப்ரேயர் இதெல்லாம் பண்ணும்போது தனிப்பட்ட ஒரு இடம், திரும்ப திரும்ப சொல்கிறேன், தனிப்பட்ட இடம், உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம், அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துக்கணும். தனியாக எல்லோரும் குறுக்க நடக்க போகிறவங்களாம் அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய தாட்டு, அவங்களுடைய வேவ் லென்த்து உங்களை கிராஸ் பண்ணிடும். அது பண்ணால் உங்களுக்கு உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், உங்களுடைய வேண்டுதல் நடக்காது. புரிஞ்சுதா? அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணோன்னா, இப்போ ராமசாமி, குப்புசாமி, லக்ஷ்மி ஏதோ ஒரு 4 பேர் காசு கொடுக்கணுன்னா எல்லாருக்கும் உங்கள் கையில் 10 ரூபா காசு இருக்கா, அவங்கவுங்க பேரை சொல்லி 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா ஒரு கவரில் போட்டு வைங்க. போட்டு அவங்க பேர் எழுதி வச்சுருங்க. இன்றைக்கி 10 ரூபா, 10 ருபீஸ் தான் இருந்ததா, 10 ருபீஸ் போடுங்க. போட்டு கவரில் எடுத்து வச்சிடணும். 4 கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். புரிஞ்சுதா? அதை நீங்கள் செஞ்சுருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடியோவில் பார்த்தேன், என்னென்னா செவ்வாய் ஹோரையில் ஹிந்துஸ்க்கு இது முருகனுக்கு ஒரு 11 ரூபா காசு சிகப்பு துணியில் முடிஞ்சு அந்த முருகன் சிலைக்கிட்டேயோ படத்துக்கிட்டேயோ வச்சுட்டு என்னுடைய கடன் தீரணும் சாமின்னு சொல்லிடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை. இது வந்து நான் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது ரொம்ப நல்லது. அடுத்தது என்னென்னா, நம்ம பஞ்சபூதங்களை வேண்டுவது. பஞ்சபூதங்கள் நம்ம 5 விரல். இது நெருப்பு, இது காற்று, இது வானம், இது பூமி, இது தண்ணீர். இது 5 விரலும். ஓகேங்களா? இந்த 5 விரலும் இருக்குது. இந்த 5 விரலில் பஞ்சபூதத்தை வேண்டிக்கணும். எப்படி வேண்டிக்கணும்? ஃபஸ்ட்டு இந்த பூமி, அதை கையில், இன்னொரு கையில் வலது கையை இடது கையால் பிடிச்சிட்டு, எனக்கு இந்த பூமி நன்மையே செய்கிறது, எனக்கு இந்த பூமி நன்மையே செய்கிறது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நீங்கள் நீருக்கு போகணும். நீர் இந்த நீர் சுண்டு விரல், அதை பிடிச்சிட்டு இந்த நீர் எனக்கு நன்மையே செய்கிறது. நிலம் நினைக்கும் போது பூமியை நினச்சிக்கோங்க. நீர் நினைக்கும் போது கடலை நினச்சிக்கோங்க, கடல் நினச்சிக்கோங்க. அப்புறம் அடுத்தது வந்து நெருப்பு. உலகத்திலே பெரிய விஷயம் சூரியன் இல்லையா? அதனால் இதை பிடிக்கும், இதையும் ஒரு விரலாக இன்னொரு விரலாக இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த நெருப்பு சூரியனை நினச்சிட்டு நெருப்பு எனக்கு நன்மையே செய்கிறது. ஆச்சா, அது முடிஞ்சுதான். அடுத்தது நீங்கள் வந்து காற்று, இதுதான் காற்று. இந்த விரலை பிடிச்சிட்டு நீங்கள் என்ன சொல்லணும்? காற்று என்ன நினைக்கணும்? எல்லா இடத்துலையும் காற்று, நம்ம சுவாசிக்கிறது காற்று. அந்த காற்றை ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு காற்று எனக்கு நன்மையே பயக்கிறது அப்படின்னு சொல்லுங்கள். கடைசியாக வெளி வானம், இந்த விரல் இதுதான் வானம். இந்த வானத்தை இன்னொரு விரலாக இந்த கையால் பிடிச்சிட்டு வானம் வெளி எனக்கு நன்மையே. ஒவ்வொருக்கிட்டையும் போகும்போதும் 11 11 தடவை இதை சொல்லணும். ஒவ்வொரு விரலில் போகும்போது சொல்லிட்டு பஞ்சபூதங்கள் எனக்கு உதவி செய்கின்றன, என் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்று, வானம், இவை ஐந்தும் பஞ்சபூதங்கள் எனக்கு உதவி செய்கின்றன அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக இதை ஒரு ப்ராக்டிஸாகவே ஒரு 21 டேஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல சொன்னேன் பாருங்கள், அதோட எஃபெக்ட்டு உடனே வந்து யாராவது வந்து உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்க போகிறதில்ல. புரிஞ்சா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதற்கான வழிகள், ஒரு நண்பர் காசு கொடுக்குறேனோ, இல்லாட்டி வேறு யாராவது உதவி செய்கிறேனோ, இதை இப்படி பண்ணலானோ, வந்திருக்கோம். ஆனால் 7 நாளுக்குள்ளே எனக்கு ரிசல்ட் வந்தது. 7 டேஸ்க்குள்ளே எங்கேருந்தோ யாரோ வந்து நான் இது உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி உதவி செஞ்சாங்க. அந்த பிரச்சனைகள் சால்வ் பண்ணேன். ஆனால் அடுத்த பிரச்சனை வந்துடும். பிரச்சனை இல்லாததே வாழ்க்கை கிடையாது. ஆனால் பயப்படக்கூடாது. Fear you must remove from your heart. உங்களால் முடியாத விஷயமே கிடையாது. தைரியமாக எதிர்கொள்ளுங்க. எந்த பண கஷ்டமும் உங்களுக்கு வராது. சாமியை வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த சாமி இருக்கீங்களோ அந்த சாமியை வேண்டி, எந்த சாமியை விரும்புகிறீங்களோ அந்த சாமியை வேண்டிங்க. அதுவே ஈசனாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், நீங்கள் அதை வணங்குங்கள். புரிஞ்சுதா? அதை வணங்கி நீங்கள் இதோட பலனை நீங்கள் பெறுங்க. அதை மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.